என்ன லைட்டாக KGF வாட அடிக்குது? இதான் சார் நம்ம பைய புத்தி. டைரக்டர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில் பிரபாஸ், பிருத்திவிராஜ், ஸ்ருதி ஹாசன், மீனாட்சி சௌதாரி, ஈஸ்வரி, ராமச்சந்திர ராஜு இவங்கெல்லாம் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் Salaar part 1 ceasefire. So இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட டேரக்டர் பத்தி சொல்லியே ஆகணும். கன்னட சினி இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கா அப்படின்ற கேள்வி ரொம்ப நாளா இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு டாக்ஸா கிண்டலும் கேலியுமா பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த ஒரு மித்தை பிரேக் பண்ணி KGFன்ற ஒரு பேன் இந்தியா பிளாக் பஸ்டரை கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவே திரும்பி பார்க்க வச்சவர் தான் பிரசாந்த் நீல். ஸோ இன்னைக்கு டேட்ல இவரோட கால் ஷீட்காக இந்தியன் சினிமாவோட பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவரோட பேர் நின்றுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த டைம்ல இவர் பிரபாஸை வச்சு டைரக்ட் பண்ண படம் தான் சலார். அப்போ இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும் சொல்லவே வேண்டாம். பெரிய எதிர்பார்ப்போட தான் போனோம். அதை பூர்த்தி செஞ்சுதான் சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் ஒரு கிரைம் ஆக்ஷன் ஜானர்ல முழுக்க முழுக்க ஆக்ஷன் காட்சிகளோட தான் இருந்துச்சு. அங்கங்க கொஞ்சம் சென்டிமெண்ட்டை தூவி விட்டுருந்தாங்க. KGFல அம்மா சென்டிமெண்ட் மாதிரி இதுல ஒரு சென்டிமெண்ட் டச் இருக்கு. பட் எனக்கு பர்சனலா அது எங்கேயும் ஒர்க் ஆகலன்னு தான் நான் சொல்லுவேன். KGFன்ற வார்த்தையை எடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல எடுக்காம இருக்க முடியலங்க. டார்க் தீம் பேஸ்ட்ல தான் படத்தை உருவாக்கியிருக்காரு டேரக்டர் பிரசாந்த் நீல். இந்த ரீசன்னாலே என்னமோ படம் KGFல இருக்க அதே செட் லொகேஷன்ல ராக்கி பாயை மட்டும் தூக்கிட்டு பிரபாஸ் பிருத்திவிராஜை வச்சு எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒரு ஃபீல் எங்களுக்கு கொடுத்துச்சு. செட் லொகேஷனா இருக்கட்டும், மேக்கிங்கா இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளேவா இருக்கட்டும், பில்டப் சீன்ஸா இருக்கட்டும், KGFல என்ன பண்ணாங்களோ அதை தான் இதுலயும் பண்ணி வச்சிருக்காங்க. அதே டெய்லர், அதே வாடகை. ஸ்டோரி வைஸ்னு பார்த்தீங்கன்னா 2014ல சேம் இதே டேரக்டர் பிரசாந்த் நீல் எடுத்து உருவான படமான உக்ரம் அதே படத்தோட கதை மாதிரி தான் இருந்துச்சு. உக்ரம் படத்தோட ஸ்டோரி பிளஸ் KGF படத்தோட ஸ்கிரீன் பிளே ரெண்டையும் ஒரு மிக்சியில போட்டு அரைச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா எல்லாம் என்ன எதிர்பார்த்திருப்போம்னா புதுசா KGF பாணியில இல்லாம வேற ஜானர்ல எதிர்பார்த்திருப்போம். பட் ட்ரெய்லர் வரும்போதே லைட்டா KGF வாட அடிச்சுதுங்க. KGF 1 மற்றும் 2க்கு இசையமைச்ச ரவி பாஸ்ரூர் தான் இந்த படத்துக்கும் இசையமைச்சிருக்காரு. பட் ஏனோ தெரியல மியூசிக் அந்த அளவுக்கு பெருசா ஒர்க் ஆகாத மாதிரி தான் எனக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு. ஒரு சில இடங்கள்ல ஹீரோ எலிவேஷன் சீன்ஸ்ல மியூசிக்லாம் பரவாயில்லாம இருந்துச்சுன்னே சொல்லலாம். மற்றபடி ஒரு ஆவரேஜான பேக்ரவுண்ட் ஸ்கோர் தாங்க. படம் முழுக்க பிரபாஸ்க்கு கொடுக்குற பில்டப் கதையிலையும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு யோசிக்க வச்சுது. இந்த படத்துல பிரபாஸ்ன்ற ஒரு கேரக்டர் மனுஷன் தானா இல்ல சூப்பர் ஹீரோவா அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு அவருக்கான காட்சி அமைப்புகள் இருந்துச்சு. டைனோசர் டைனோசர்னு சொல்லும் போதே லைட்டா யோசிச்சிருக்கணும். அப்ப புரியல, இப்பதான் புரியுது. உண்மையாவே டைனோசரை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதோ அதே மாதிரி இதுல நம்ம பிரபாஸை எவனாலையும் தொடக்கூட முடியலங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி போர்ட்ரே பண்ணி வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் ஸ்கிரீன் பிளே வாச்சும் கொஞ்சம் ரேசியா போகணும்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃபை 1 ஹவர்ல முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃபை 1.5 மணி நேரத்துக்கு மேல கொண்டு போய் சலிப்பு வர மாதிரி பண்ணிட்டாங்க. அங்கங்க லேகிங்ஸ்லாம் வேற இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல தான் கொஞ்சம் படம் சூடு பிடிச்சிது. பிரபாஸுக்கும் பிருத்திவிராஜுக்கும் கிளாஷ் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற இடத்துல பார்ட் 2க்கு லீட் கொடுத்து முடிக்கிறாங்க. பார்ட் 2ல தான் இந்த ரெண்டு பேருக்குமான ஈகோ கிளாஷ் எப்படி இருக்க போகுது, எப்படி முடிய போகுதுன்றதை காமிக்க போறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலி இந்த படம் எப்படி இருக்குன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் KGF பாணியில் எடுக்காம புது முயற்சியில இதே கதையை நல்ல ஸ்கிரீன் பிளேல பண்ணியிருந்தாலே கண்டிப்பா ஹிட் ஆகிருக்கும். பட் அந்த மாதிரி இல்லாததுனால வழக்கம் போல ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படமாவே இது ஒன் டைம் வாட்சபிள் படம். ஆடியன்ஸ் மனசுல பெருசா நிக்காம கடந்து போயிடும். ஒரு ஒன் டைம் வாட்சபிளான டீசென்ட் ஆக்ஷன் மூவியான இந்த படத்துக்கு நம்ம MADLY TALKSஓட ரேட்டிங் 3 out of 5. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.